கற்கோட்டியம்மன் நுங்கம்பாக்கம் ராமா ஸ்ட்ரீட்டில் ரொம்ப பிரசித்தமான ஒரு பழைய கோயில். மூல கருவறை வந்து கற்கோட்டி அம்மன். இன்னொரு அம்மன் வந்து தீப்பாஞ்சி அம்மன். கிராமத்து தேவதைங்க. இந்த கிராமத்துக்கு அதிபதி அவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலம் தான் இந்த கோவிலில். நிறைய அதிசயங்கள் இருக்குது. ஸ்தல விருட்சம் ரொம்ப அபூர்வமானது. அங்கே நாகங்களோடு கூடிய ஸ்தல விருட்சம். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ருதோஷம், செவ்வாய் வக்கரம் பெற்றவர்கள் இவர்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையில் கூடிய பரிகாரங்களுக்கு உகந்த தலம். திருமண தடை உள்ளவர்களுக்கும், குழந்தை பாக்கியம் தட்டுபவர்களுக்கும், பில்லி சூன்யம் இருப்பவர்களுக்கும், உடம்பே ஒரு சோக்கமாக இருக்குது சார், ஒரு டயர்டாக இருக்குது, கண் திருஷ்டி கல்லடிப்பட்டால் கூட படலாம், கண் அடிப்படலாமா, அப்படிப்பட்டவர்களாக இந்த எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது. நேத்திரக்கனி இல்லையா, நெல்லிக்கனி, தேவக்கனி, நேத்திரக்கனி, இதையெல்லாம் சுற்றி போடுறதுக்கு இப்படின்னு கிராமத்தில் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள். வேப்பிலை அடிக்கிறது, குழந்தைங்க பயந்துருச்சு, தூக்கம் இல்லை, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த அம்மனே, கற்கோடி அம்மனே உங்களுக்கு துணையாக இருப்பாள். இதெல்லாம் மந்திரிச்சு முடி கயிறு போட்டு கையில் வந்து கப்படம் கட்டி ரொம்ப தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க கிராம தேவதை. அப்படிப்பட்ட கோவிலை பற்றி நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? ராமா தெருவில் நுங்கம்பாக்கம் ரொம்ப ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்குது. வர்ற இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் மூணு மணிக்கு கந்த சஷ்டி விழா அங்கே கொண்டாடுறாங்க. அந்த விழாவுக்கு நான் சிறப்பு விருந்தினராக வரேன். அதுலேயும் முருகனை பற்றியும் இந்த செவ்வாய்க்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் கற்கோடி அம்மனுடைய பெருமையை பற்றியும் கந்த சஷ்டி விழாவில் வேல் பூஜை செய்கிறாங்க. அம்மா வந்து கொடுக்குறா இல்லையா, அந்த வேலுடைய சிறப்பு என்ன, அது ஏன் அம்மா கிட்ட வாங்கணும், எதற்காக போர் புரியணும், சூரபத்மனை வதம் செஞ்சாங்களா இல்லையா, மன்னிச்சு ஆட்கொண்டாரா இல்லை வதம் செஞ்சாரா, இதை பற்றிலாம் நம்ம நிறைய பேச போகிறோம். இதில் ஜோதிட ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள், திருமணத்தில் தடையா, வாழ்க்கையில் பிரச்சனையா, தொழில் பிரச்சனையா, வருமான பிரச்சனையா, அல்லது வேலையில் பிரச்சனையா, இடமாற்றம் வருமா சார்? இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்கரத்தில் இருக்கார், குரு வக்கரத்தில் இருக்கார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு எப்படி இருக்கும்? இந்த கேள்வி தானே உங்கள் மனசில் இருக்க. இதையெல்லாம் நீங்கள் கற்கோட்டி அம்மன் நுங்கம்பாக்கம் ராமா தேர்வுக்கு இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் மூணு மணிக்கு வந்துடுங்க. நானும் வந்துடுறேன். சிறப்பு விருந்தினராக நான் அந்த கோவிலில் வந்து ஸ்பீச் இருக்குது, பேச போகிறேன். சந்தேகத்தையும் கேளுங்க, நிறைய பேசுவோம். அப்போ இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு மணிக்கு.